Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. We ten மாடலுங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. நல்ல ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தான். வண்டியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கில் பட்டன் ஹைட்ராலிக் வந்து வந்துருங்க. மற்றபடி பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பி வண்டி we ten மாடலுங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.